மறைவான விஷயத்துடைய அடிப்படையில நம்ம பார்ப்போம். மறைவான விஷயத்துல பார்க்கும் பொழுது மறைவான விஷயம் என்ன? The unseen source of divine knowledge. மறைவான விஷயம், தெய்வீக செய்தி, அது எங்கிலேந்து வருது, விதி எங்கிலேந்து வருது, அல்டிமேட் உண்மை என்ன, யதார்த்தம் என்ன, இறைவனுடைய நியதி என்ன, இறைவன் எதுக்காக மனிதனை படைத்தான், உலகத்துடைய நிலை என்ன, இப்படின்னு இருக்கும். அவங்க அந்த அந்த விஷயத்தை எல்லாமே மனிதரால உணர முடியாது. But that can faith on. ஆனா அதை நம்பி ஆகணும். அதுதான் அல்லதீன, அதாவது மறைவான விஷயத்தை நம்புவாங்க. அல்லதீன யுமினூன பில் கைபி, சூரா ஃபாத்திஹால சொல்றாங்கல்ல, அவர்கள் மறைவான விஷயத்தை நம்புவார்கள். அப்போ அவர்கள் தான் வெற்றி பெற்றவங்க, அவங்க தான் தக்வாவுடையவங்க. அப்போ அந்த மறைவான விஷயத்தை நம்புறது வந்து ஈமான்ல மிக முக்கியமான ஒரு விஷயம், அதை நம்ப வேண்டும். அப்போ அதுதான் என்ன செய்யணும், the flow into the human self, அந்த மறைவான விஷயத்துடைய எண்ணங்கள் இருக்குல்ல, அந்த நம்பிக்கை, அது ரூஹுடைய வடிவத்துல நப்சுக்கு போகுது. நல்லா புரிஞ்சுங்க டைரக்ஷன். ஏற்கனவே நான் வரைஞ்சிட்டேன், இருந்தாலும் தனித்தனியா சொல்றேன். ரூஹுடைய, ரூஹுனா அந்த ஸ்பிரிட்டுடைய வழியில எங்க போகுது? நப்சுக்கு போகுது. நப்சுக்கு ஏற்கனவே ஒரு மேல போட்ட கைபு ரூஹுடைய வழியா நப்சுக்கு போகுது அப்படின்ற ஃபவுண்டேஷன். இதுல ரோல் என்ன? Foundation of belief, destiny and spiritual unseen influence. இதுல என்னென்ன விஷயங்களை கவனிக்கிறோம்னா, மறைவான விஷயத்தை நம்பிக்கையை பத்தி பாக்குறோம், கதருடைய விஷயங்கள்லாம் இதுல கொஞ்சம் பார்க்கலாம். அதே இல்லாத அன்சீன் இன்ஃபுளுயன்ஸ், மறைவான விஷயம் என்னென்ன இருக்கு லிஸ்ட் போடுங்க பார்ப்போம். Non material aspect, what is seen in our life, என்ன இருக்கு சொல்லி பார்ப்போம். டைப் பண்ணுங்க. மறைவான விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம கண் முன்னால் என்ன பார்க்கிறோம்? இன்னைக்கு ஒரு கடை ஓபன் பண்றாங்க, வியாபாரம் ஓபன் பண்றாங்க. அந்த வியாபாரம் ஓபன் பண்ணிட்டா பணக்காரன் ஆயிட முடியுமா சொல்லுங்க? ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஆனா எல்லாமே என்ன நினைக்கிறாங்க, கடை ஓபன் பண்ணினா பணக்காரன் ஆயி காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு மறைவான விஷயத்தின் மேல அவங்க நம்புறாங்க. அந்த கதிரை நம்புறாங்க, அதனாலதான் கடை ஓபன் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷன், ஒரு ஜாபை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு காலேஜ்ல ஒரு டிகிரியை தேர்ந்தெடுக்கிறாங்க. நான் டாக்டர் ஆயிட்டா என்னோட லைஃப் நல்லா இருக்கும், நான் இது செஞ்சுட்டா இது நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய சுய தேர்வை செய்யறாங்க. எதனுடைய அடிப்படையில செய்யறாங்க? அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு அன்சீன் விஷயத்தை நம்புறாங்க. சோ அது வருது. ரெண்டாவது அன்சீன் இன்ஃபுளுயன்ஸ். நம்ம எதை நம்புறோமோ அது நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம எதை நம்புறோமோ அது நமக்கு மேல தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம எந்த கடவுள் நம்பிக்கையில இருக்கோம் அந்த கடவுளுடைய தாக்கம் நம்ம மேல இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். அதுதான் Al Ghayb. எது நம்புறோமோ, பணத்தை நம்புறோம்னா பணத்துடைய தாக்கம் நம்ம மேல இருக்கும். மக்கள் நமக்கு சூனியம் செஞ்சுட்டாங்க நம்பினா சூனியம் நம்மள்ட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சூனியம் இல்ல, கடவுள் இல்ல, உலகத்துல உள்ளதுன்னு இல்ல, கன்ஜஸ்டின் இல்ல. ஆனா இது ஒரு ஜெனரல் கான்செப்ட்னா மறைவான விஷயம் ஒரு மனிதனுடைய செல்ஃப்ல ஆத்மால தாக்கத்தை ஏற்படுத்தும். சோ இந்த இடத்துல நப்சுல் அம்மார நிலையில இருந்தா அவங்க என்ன சொல்ல, டிஸ் ரெகார்ட்ஸ் ஆல் Al Ghayb, மறைவான விஷயத்தை அவங்க பார்க்க மாட்டாங்க. Leave as only the visible material விஷயத்தை மட்டும் தான் அவங்க நம்புவாங்க. கண்ணால பார்க்கக்கூடியது, காதால கேட்கக்கூடிய, உணரக்கூடிய விஷயங்கள் தான் அம்மாரா காரணம். லவ்வாமா என்ன சொன்னா acknowledge unseen, fear of judgment. இது மனசுல அன்சீனுடைய இன்ஃபுளுயன்ஸ் அவங்க மனசுல இருக்கிறதால தான் அவங்க ஒரு குழப்பம் வருது. கண்திஷ்டி ஒண்ணு நம்புறாங்க, அதோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிறதால தான் அவங்களுக்கு குழப்பம் வருது. சோ அதுதான் லவ்வாமா. முத்மைன்னாலனா அவங்க மறைவான விஷயத்தை முழுவதும் நம்புவாங்க. ஆனா இந்த இடத்துல எந்த மறைவான விஷயத்தை நம்பணுமோ அதை தான் நம்புவாங்க, மத்ததை நம்ப மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூட நம்பிக்கை கூட மறைவான விஷயம்தான், தெய்வீக நம்பிக்கை கூட மறைவான விஷயம்தான், வல்ல இறைவனை ஈமான் கொள்வது மறைவான விஷயம்தான், சைத்தானை ஈமான் கொள்வது மறைவான விஷயம்தான். சோ முத்மையினால இருக்கிறவங்க கரெக்டா ஃபுல்லி ட்ரெஸ் இன் Al Ghayb. அது எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க நம்புறது மட்டும் இல்ல, சரண்டர் ஆயிடுவாங்க. சரண்டர் ஆகுறது மட்டும் இல்ல, அதால அவங்க மனசுல ஒரு அமைதி வரும். அமைதி வராத ஒரு சரண்டர்லயும் முத்மைனா இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. சோ அதுதான் இந்த மறைவான விஷயத்துல உள்ள விஷயங்கள். அதுதான் இந்த இடத்துல டயக்ராம்ல போட்ட மாதிரி நம்ம என்ன சொல்றோம், மறைவான விஷயம் ரூஹுடைய வழியில நப்ச தாக்கத்தை ஏற்படுத்துது.